Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வெஜ்ஜு குருமா எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம வீட்டில் ஏற்கனவே ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரி குருமா வச்சு செஞ்சு பார்த்துருப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம வைக்க போகிறது அப்படியே அச்சு அசல் ஹோட்டலில் சாப்பிட்ட அதே டேஸ்ட்டில் இருக்கும். இதை எப்படி நம்ம வீட்டில் ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் மாஸ்டர் நமக்கு சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. உங்களுக்காக நிறைய சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் காத்துட்ருக்குது. ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கே நீங்கள் இந்த வெஜ் குருமா வீட்டிலேயே செஞ்சு பார்க்கலாம்.
வணக்கம் மாஸ்டர்.
அண்ணே.
நம்ம ஏற்கனவே சைவ சாலெல்லாம் நம்மளோட சொந்தங்களுக்கு போட்டாச்சு, டீ கடை சொந்தங்களுக்கு.
ம் ம் ஆமாம்
இன்னைக்கு அதை தொடர்ந்து இன்னைக்கு சைவ குருமா,
ஆமாம், காய்கறிகள்.
காய்கறி குருமா, சைவ குருமா வந்து இன்னைக்கு நமக்கு செஞ்சு தர போறாங்க. அது எப்படின்றத நம்ம வீடியோல பார்ப்போமா? ரைட், ஸ்டார்ட் பண்ணலாமா?
பார்த்துலாண்ணே. பார்க்கலாம்.
ரைட்.
200 கிராம்.
200 எண்ணெய்.
ஆமாம்.
ரைட்,
இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒரு 12லேருந்து 13 14 வரை சாப்பிட்ற மாதிரி காய்கறி குருமா.
சாப்பிட்ற மாதிரி காய்கறி குருமா,
புரோட்டா, சப்பாத்தி, இட்லிக்கு நல்லா இருக்கும், தோசைக்கு அதோட செம்மையா இருக்கும், அட்டகாசமா இருக்கும்.
சப்பாத்தி செம்மையாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும், அருமையான.
இதை வந்து வீட்டில் உள்ள பொருள் வச்சு தானா, வெளியில போய் நீங்க புதுசாக எதுவும் வாங்கணும் அப்படின்னா வந்து கிடையாது.
கிடையாது.
வீட்டில் உங்களுக்கு என்ன இருக்கோ அதை வச்சு.
வீட்டில் நம்ம இருக்கக்கூடிய பரவாயில்ல, எப்போ பொருள் எந்நேரம் இருக்கக்கூடிய பொருளை வச்சு அப்படியே நம்ம ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு குருமா தயார் பண்ண போகிறோம்.
ம் ஆமாம். வீட்டில் எப்பவுமே வந்து கேரட் இருக்கும், பீன்ஸ் இருக்கும், தக்காளி.
பீன்ஸ் இருக்கும், உருளைக்கிழங்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. மசாலா ஐட்டம் எப்பயுமே இப்போ வச்சிருக்கிறாங்க நிறைய பேர் வீட்டில், எல்லாமே ப்ரிப்பரேஷன் பொருள் எல்லாம் ரெடியாக இருக்குது.
எப்பவுமே
அந்த மாதிரி பொருளை வச்சு ஸ்பெஷலாக வாங்க வேண்டியதில்லை.
புதுசாக இதுக்குன்னு வந்து வாங்கணும் அப்படின்ற கடைக்கு போகுது.
ரைட்.
2 ஸ்பூன்,
சோம்பு 2 ஸ்பூன் மார்க்ஸ் போட சொல்லியிருக்காங்க.
இப்போ இதுக்கான மசாலா அரைக்கணும். அதுக்காக கல்பாசி 3 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்குறோம். கூடவே அன்னாசி பூ ஸ்டார் பூன்னு சொல்லக்கூடியது 4, கிராம்பு ஒரு 15, ஏலக்காய் ஒரு 8, ஜாதி பத்திரி ஒரு சின்ன துண்டு, சாதிக்காய் பாதி, லவங்கப்பட்டை சிறிதளவு, 2 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம். இப்போது இது எல்லாத்தையுமே எடுத்து மொத்தமாக மிக்சியில் போட்டு பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறணும். அந்த அரைச்சி எடுத்த பவுடரில் இருந்து நம்ம தேவையான அளவு மட்டும்தான் சேர்க்க போகிறோம்.
1
ஒரு ஸ்பூனு,
2
அவ்வளோதான் போதுங்க. 2 ஸ்பூனு.
2 ஸ்பூனு நம்ம ஏற்கனவே வீடியோவில் காமிச்சிருக்கோம். அந்த மசாலா எப்படி தயார் பண்ணுறது அதை பார்த்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் மாசு போட்டிருக்காங்க.
இந்த நேரம் கருவேப்பிலை
கருவேப்பிலை வெங்காயம் வந்து எவ்வளோ இருக்கும் மாஸ்டர்?
ஒரு 4 பீஸ்.
4 பீஸு. 4 பீஸு மீடியமான சைஸில் ஒரு 4 வெங்காயத்தை இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க.
பல்லாரி தான். ம்
அதையும் இதில் சேர்த்துடணும்.
இந்த ஸ்மெல் வர்ற காரணம் என்னன்னா, அந்த எண்ணெய் பதம் வந்து கரெக்டாக வந்து மீடியமாக இருக்கணும். ரொம்ப வந்து அதிகமாக வந்து சூடு ஏறிடக்கூடாது, சூடு கம்மியாகவும் இருந்துடக்கூடாது. அப்படின்னா அந்த வெங்காயம் இருக்கும்போது நமக்கு அந்த வாசனை வந்துடும்.
வாசனை வரும்.
எது கொஞ்சம் மாறினாலும் அந்த வாசனை நமக்கு வராது.
இந்த பதம் தான்.
கண்ணாடி பதத்துக்கு.
ம்.
இஞ்சியும் பூண்டும் சம அளவில் சேர்க்கணும். என்ன மாஸ்டர்?
ஆமாம்.
ஆ ரைட். 1 2 3 ஸ்பூனு.
ம். மல்லிப்பொடி வந்து 1 ஸ்பூன் போடணும்.
1 ஸ்பூன் தான் போடணும்.
இஞ்சி பொடி இருக்கும்போது கிண்டாம.
ஆ ஆ அது மேலேயே 1 ஸ்பூனு.
ஆமாம்.
ரைட், இவ்வளோதான்.
ம்.
அந்த வதக்கிற டயத்தில் தீயோட அளவு கம்மியாக இருக்கணும்.
ம்.
மஞ்சப்பொடி 1 ஸ்பூனு.
ஆமாம். வத்தப்பொடி போடுறோம்.
1 ஸ்பூன்
வத்தப்பொடி 1 ஸ்பூன்.
போதுமா? இந்த காரம் போதும்.
ம்.
ரைட்.
ஏன்னா பச்சை மிளகா போடணும் நம்ம.
ஓ ரைட். பச்சை மிளகா காரம் இதில் அதிகம் வரும். 1 ஸ்பூன் விட்டு மசாலாலாம் நல்லா வெண்டி கிண்டி விட்டுருங்க.
பச்சை மிளகா அந்த மாதிரி
இருக்கும்.
4 பீஸ் பச்சை மிளகா.
4 பீஸ் பச்சை மிளகா இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சி வச்சுக்கணும்.
ம்.
ரைட். 2 ஸ்பூன் அளவு.
2 ஸ்பூனு இடிச்சு நம்ம அரைச்சது 2 ஸ்பூன் இருந்தால் போதும்.
ரைட். 2 ஸ்பூன் அளவு இருந்தால் போதும்.
அது தேவைன்னா நம்ம வந்து செக் பண்ணி போட்டுக்கலாம்.
செக் பண்ணி போட்டு
3 பீஸ் தக்காளி.
அந்த மாதிரி தக்காளி 3.
ஆ.
அந்த அரைச்சி வச்சிருக்கக்கூடிய 3 தக்காளியை வந்து இந்த மாதிரி பேஸ்ட் அடித்து இதில் ஊற்றிடலாம்.
போதும் போதும்.
ஜார் அலசி அந்த தக்காளி சாஸ் ஜார் அலசி அதை ஊற்றிக்கலாம்.
இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்குறோம். அந்த தண்ணி எல்லாமே நல்லா கலந்து ஒரு கிரேவி பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் இதை நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம். அதே நேரத்தில் ஏற்கனவே லேசாக அடி பிடிச்சிருந்தது அப்படின்னா அதையும் நல்லா கரண்டியை வச்சு சுரண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது எல்லாமே வெளியில் வரும், டேஸ்ட்டும் நமக்கு அதிகமாக கிடைக்கும். இப்போ அடுத்ததான் இந்த வெஜ்ஜு குருமாவுக்கு என்னென்னலாம் காய்கறிகள் சேர்க்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுவோம்.
அதாவது மாஸ்டர்
2 காய், 2 கேரட், பெரிய கேரட்.
இந்த பெரிய கேரட் 2 கிட்டத்தட்ட 1.5 கேரட் போட்டால் போதும்.
2 1.5 1.5 கட்டு போட்டால் போதும். Butter beans.
Butter beans இது வந்து ஒரு 1/4 கிலோ உரிச்சது, உரிக்காமல் 1/4 கிலோ அதை உரிச்சு வச்சுருக்கோம்.
ம்.
ரைட்டு. இது ஒரே ஒரு சவுக்காய் சீவின் அளவு வெட்டி வச்சுக்கணும்.
ம். ஏற்கனவே வந்து வாஷ் பண்ணி கட் பண்ணியாச்சு.
ஆமாம்
இப்போ இன்னொருக்கா வந்து கட் பண்ணோம்னா அதில் உள்ள இது சத்து உள்ளது இறங்கும்.
போதும். அதனால் நீங்கள்
எப்பவுமே காய்கறிக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணிடணும்.
கட் பண்ணிடணும். ரைட்டு. இப்போ வந்து நம்ம காய்கறி எல்லாம் கழுவிட்டு அப்புறம் வெட்டி வச்சுருக்கோம்.
ம்.
அதை தான் இப்போ மறுபடியும் இதில் சேர்க்க போகிறோம்.
ஆ.
இந்த காய்கறிகளில் இப்போதைக்கு கேரட்டு, பட்டர் பீன்ஸு, சௌ சௌ இந்த 3 காய் தான் சேர்த்துருக்குறோம். இது போக இன்னும் காய்கள் சேர்க்க வேண்டியிருக்குது. அது எப்போ சேர்க்குறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டே வாங்க.
தண்ணி ஒரு 1/2 லிட்டர் ஊற்றிடலாமா சார்?
ஆ, ஊற்றுங்கண்ணே.
ரைட்.
காய் வேகணும்.
காய் வேகணும். ஒரு 1/2 லிட்டர் தண்ணி. இப்போ நான் வந்து 3 காய்கறி போட்டிருக்கோம்.
நம்ம வீட்டில் எப்போ இருக்கும்போது பீன்ஸு, உருளைக்கிழங்கு,
பீன்ஸு, உருளைக்கிழங்கு அதையும் இந்த மாதிரி அலசி வெட்டி வச்சுக்கணும். இதுவும் கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் இருக்குமா?
150.
150 கிராம் பீன்ஸு.
பீன்ஸு உள்ளே போட்டுட்டு ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுருவோம். இப்போ லேசாக வேக ஆரம்பிக்குது. இந்த நேரத்திலே இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து போட்டுடலாம். உப்பு இன்றைக்கி மொத்தமாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறோம். நீங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணும்போது உங்களுக்கு தகுந்த மாதிரி அளவுகளை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. காய்கறிகள் தான் சேர்த்த உடனே அந்த காய் வேகணும். அதுக்காக நம்ம தண்ணி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றணும். அதனால் 1/2 லிட்டர் சொம்பில் ஒரு 2 சொம்பு தண்ணி மறுபடியும் ஊற்றிக்கலாம்.
இப்போ நம்ம வந்து காய் போடும்போது ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கோம் மாஸ்டர். இப்போ காயை போட்டு நம்ம இந்த பட்டர் பீன்ஸ் எல்லாம் போடுறதுனால எக்ஸ்ட்ரா லேட் ஆகும்.
பட்டர் பீன்ஸ் வந்து வேக கொஞ்சம் லேட் ஆகும், அதனால.
அதனால இப்போ வந்து மறுபடியும் அரை ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ இந்த பட்டர் பீன்ஸுக்கு பதிலாக நம்ம பட்டாணி ஊற வச்ச பட்டாணியும் போடலாமா?
போடலாம்.
போட்டுக்கலாம். ரைட்,
அப்புறம் போடும்போது தண்ணி இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வைக்கணும்.
ஏற்றி வைக்கணும். அது வந்து வேகணும். அந்த பட்டாணி இதெல்லாம் நல்லா வேகிறதுக்காக தண்ணியை கொஞ்சம் ஏற்றி வச்சு வேக வைக்கணும்.
இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து வேகணும். 5 நிமிஷம் ஆச்சு. இந்த பட்டர் பீன்ஸ் வந்துருச்சான்னு பார்ப்போம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேகணும்.
இந்த நேரத்தில் மறுபடியும் ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக விட்டுருவோம். ஏன்னா பட்டர் பீன்ஸ் இன்னும் கொஞ்சம் வேகணும்.
இது எதனால தனியாக வந்து வேக வைக்கல அப்படின்னா, தனியாக வேக அந்த வாட்டர்ல வந்து எல்லாமே சத்து பூரா வெளியே வரும்.
போயிடும்.
இது இந்த மாதிரி பண்ணும்போது அந்த சத்து பூரா உள்ளே நிற்கும்.
அந்த சத்துக்கள்லாம் அதிலே இருக்கும். அதுக்காகவே நம்ம இதிலே மசாலா வேக விட்டுறோம்.
இப்போ காயில நல்லா வெந்துருச்சு.
மாஸ்டர் காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ரைட்டு, அருமையாக வெந்துருச்சு.
வெந்துருச்சுன்னு இந்த மாதிரி நேரத்தில் வந்து தனியாக வேக வச்சு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிற போகிறோம்.
சரி ரைட்டு. இப்போ வந்து இது 1/4 கிலோ எடுத்திருக்கோம் மாஸ்டர். மாஸ்டர் வந்து 1/4 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து தொலியை நீக்கிட்டு இந்த மாதிரி நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கிறணும். எதுக்கு மாஸ்டர் இந்த மாதிரி மசிச்சு எடுத்து போடுறோம்?
பிடிக்காதவங்க வந்து ஒதுக்கிடுவாங்க. இந்த மாதிரினா ஒதுக்க முடியாது. இந்த மாதிரி போட்டு கிண்டிடணும் நம்ம.
ஒதுக்க முடியாது, கிண்டிடணும். கிண்டியாச்சுன்னா நம்மளோட குருமாவும் நல்லா கிழங்கு தெரியாது, நல்லா குருமா திக்கா இருக்கும்.
கிழங்கே தெரியாது.
கொல கொலன்னு இருக்கும். இப்போ நிறைய பேர் உருளைக்கிழங்கு பிடிக்காது. ஆனால் இது வந்து நல்லா
இந்த மாதிரி நீ போட்டீங்கன்னா நீங்க எந்த பக்கம் கூடி நீங்க ஒதுக்கி வைப்பீங்க.
ஒதுக்கி வைக்க முடியாது. இப்போ அந்த கிழங்கு நம்மளோட அந்த குருமாவில் எங்கேயுமே இல்லை, எல்லாமே அது மறுபடியும் இந்த வேக வேக ஃபுல்லாக கரைஞ்சி நல்லா கிரேவி எனக்கு நல்லா அருமையாக ஆயிரும். அதுக்காக தான் மாஸ்டர் வந்து இந்த முறையில் செஞ்சிட்ருக்காங்க. அதாவது ஒரு சின்ன தேங்காய், மீடியமான ஒரு தேங்காய் ஒன்று, இல்லைன்னா அரை மூடி எடுத்துக்கோங்க. அரை மூடி எடுத்து அதில் ஒரு 50 கிராம் முந்திரி பருப்பு, ஒரு 50 கிராம் வந்து நிலக்கடலை பருப்பை நல்லா தொலியை நீக்கிட்டு நம்ம மிக்சியில் போட்டு நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி கொஞ்சம் தண்ணியாக கட்டி இல்லாமல், ஆமாம் கட்டியாக இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு நம்ம இந்த கிழங்கு வந்து உருளைக்கிழங்கு போட்டிருக்கோமா, போட்டதுக்கு அப்புறமா எப்படி மாஸ்டர் லாஸ்ட்டாக தான் ஊற்றணுமா?
கிழங்கு போட்டதுக்கப்புறம் நான் ஊற்றுக்கிறேன். ஆமா, காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஊற்றணும். இல்லைன்னா கீழே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும்.
ஊற்றணும்.
டேஸ்ட் மாதிரி நம்ம எதிர்பார்த்த மாதிரி வராது.
வராது. அதனால இதை கடைசியாக போட்டு அந்த குருமா வந்து ரெடி பண்ணும்போது இந்த ஒரு ப்ரிப்பரேஷன் பொருள் மட்டும் லாஸ்ட்டாக ஊற்றணும்.
மல்லி புதினா சேர்த்துக்கலாம்.
மாஸ்டர்
போடுங்க, வந்தால போதும்.
இந்த அளவுக்கு ஒரு கை அளவுக்கு புதினா போதும், இன்னும் கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சம்
ரைட்டு, போதுமா மாஸ்டர்?
மல்லி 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 கொஞ்சம் போடுங்க.
மல்லி இன்னும் கொஞ்சம் போடவா? தேவையான அளவுக்கு நல்லா கூட்டி போட்டுக்கலாம்.
கொஞ்சம் திக்கா இருந்தா தண்ணி சேர்த்துக்கலாம்.
ரைட்டு, உங்களுக்கு அந்த அளவு எவ்வளோ திக்காக வேணா திக்காக வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக வேணாலும் நம்ம தண்ணி தேவையான ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிடக்கூடாது.
இப்போ நம்ம சேர்த்த காய்கறி எல்லாமே நல்லா வெந்து வந்துடுச்சு. கடைசியாக தேங்காய் பருப்பு இதெல்லாம் சேர்த்துருக்குறோம். அது மட்டும் இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். அது எந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கணும் அப்படிங்கிறத மாஸ்டர் சொல்லுவாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
உருளைக்கிழங்கு வந்து மெயினாக வந்து உடம்பு வந்து சூடு வந்து இருந்தால் குறைக்கும்.
குறைக்கல. இப்போ வந்து உருளைக்கிழங்குனாலே கொஞ்சம் வாயு அந்த மாதிரி பயப்படுறாங்கல்ல, அதனால நம்ம இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்துருக்கோம், அந்த மசாலாலாம் சேர்த்துருக்கோம், அதனால கொஞ்சம் பயப்படாமல் சாப்பிடலாம்.
இதில் பட்டை கிராம்பு போட்டிருக்கோம்.
போட்டிருக்கோம்ல, அதனால நம்ம நிறைய சாப்பிடலாம்னா ஓரளவுக்கு குறைந்த அளவு சாப்பிடலாம்.
இந்த மாதிரி வந்து வச்சு கொடுத்துட்டோம்னா பிடிக்காம கூட சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க. அதுதான் முக்கியம். அதாவது இப்போ அதுவும் போக நம்ம சொன்ன மெத்தட்ல வீட்லயே ப்ரிப்பரேஷன் பண்ணி சாப்பிடும்போது இன்னும் கூட கொஞ்சமே சாப்பிட்டுக்கலாம்.
தேங்காய், முந்திரி பருப்பு இதெல்லாம் அரைச்சி ஊற்றி ஒரு 3-4 நிமிஷம் தான் வேக வச்சுருக்கிறோம். கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. நீங்கள் வீட்டில் செய்யும் போதும் இதே பருவத்துக்கு பார்த்து ரெடி பண்ணிக்கோங்க.
மாஸ்டர் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த இடத்துல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரைட்டு,
மேலே வந்து எண்ணெய் இல்லை எண்ணெய் இல்லைன்னு கேட்கக்கூடாது.
கேட்கக்கூடாது.
தேவையானது மட்டும் தான் ஊற்றி போடணும்.
ஊற்றிருக்கு. ஆமாம், அதாவது நம்ம வீட்டுக்கு தேவையான அளவு ஊற்றி அந்த நம்ம வந்து கடையில் ஊற்றுற அளவுக்குலாம் ஊற்றக்கூடாது.
ஏன்னா வந்து ரொம்ப வந்து ஊற்றோம்னா இது
அதனால நீங்கள் எங்கே மேலே நிறத்தை காணும் அதெல்லாம் தேடக்கூடாது. நம்ம வந்து சுவை அது மட்டும்தான் முக்கியமாக இதில் தேடணும். நல்லா அருமையாக இருக்குது. சப்பாத்தி, புரோட்டா, சுடுசாதம், தோசை, இட்லி, இந்த மாதிரி இடியாப்பம்.
தோசை, இட்லி, இடியாப்பம்.
இடியாப்பம் அருமையாக இருக்கும். இடியாப்பத்துக்கு வந்து இப்போ நிறைய கடைகளில் வந்து குருமாவே கொடுக்குறாங்க. அந்த குருமா அந்த மாதிரி ஐட்டத்துக்கு நீங்கள் எப்போ எப்போ தேவையோ வீட்டில் இருக்கிற குறைந்த பொருளை வச்சு இந்த மாதிரி அருமையான முறையில் இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. போக மாஸ்டர் வந்து அணுகணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் விசேஷங்கள் எதுவும் அப்படின்னா அணுகணும்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மாஸ்டரோட தொடர்பு எண் இருக்குது. நீங்கள் அதை செக் பண்ணி அவங்களை கூப்பிட்டீங்கன்னா அவங்க நீங்கள் தொடர்பு கொண்டு பேசிக்கலாம். நம்ம இல்ல விழாவுக்கெல்லாம் நாங்கள் மாஸ்டர் தான் நம்மகிட்ட வந்து பண்ணி கொடுக்குறாங்க. நல்லா சிறப்பான முறையில் பண்ணி கொடுக்குறாங்க. மாஸ்டர், நம்ம அழைப்பை ஏற்று இன்னைக்கு நம்ம டீக்கடை சொந்தங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான குருமா, காய்கறி குருமா வச்சு காமிச்சிருக்கீங்க.
அண்ணே. எளிய முறையில் வேணும்னு கேட்டீங்க, அதுதான் வந்து முக்கியம்.
ஆமாம், அதான் முக்கியம். மேலும் நீங்கள் வந்து நம்ம டீ கடை சொந்தங்கள் நிறைய தகவல் சொல்ல வர வாய்ப்பு இருக்கு. அதனால இனி நம்ம வந்து இன்னைக்கு தகவலை முடிச்சு வாழ்த்து சொல்லிட்டு நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.